வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சிவராத்திரி இல்லைங்களா? சிவராத்திரி அன்றைக்கி வந்து எப்பயுமே வந்து பால் குடம் எடுப்போம். மாசி மாதம் வர சிவராத்திரி மகா சிவராத்திரின்னு சொல்லுவாங்க. அன்றைக்கி பால் குடம் எடுத்துகிட்டு போயிட்டு அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு சிவனும் பார்வதியுமா ரெண்டு பேரும் நைட்டு ஊர்வலம் வருவாங்க. அவங்களுக்கு அர்ச்சனை எல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப விசேஷம் இங்கே மயான கொள்ளை அன்னைக்கு செங்கல்பட்டில். அதே பால் குடத்துக்காக தான் நாங்களும் கிளம்புனோம். வருஷம் வருஷம் நான் வந்து சில்வர் குடத்தில் எடுப்பேன். அப்போ வந்து சொன்னாங்க, சில்வரில் எடுக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு பித்தளையோ இல்லை செம்போ வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு. இந்த வாட்டி வந்து அக்கா வந்து பித்தளை குடம் தான் வாங்கி கொடுத்தாங்க. அழகாக ரெடி பண்ணி நம்ம வந்து ஆத்தங்கரைக்கு போயிடணும். ஆத்தங்கரைக்கு போனீங்கன்னா கிரகம் வந்து ஜோடிச்சு வச்சு அம்மாவை வர்ணிப்பாங்க. வர்ணித்து அவங்க உத்தரவு கொடுப்பாங்க. உத்தரவு கொடுக்க சொல்ல லெமன் கரெக்டாக கீழே விழுங்க. அதுக்கு பிறகு தான் நாங்கள் குடம்லாம் ரெடி பண்ணி நாங்கள் கிளம்புவோம். இதான் ஆத்தங்கரை. ஆத்தங்கரையை நாங்கள் எல்லாம் கிளம்பி ரெடியாக இருக்கும். சூப்பராக ஜோடிப்பு கிரகம் வச்சுருந்தாங்க. கிரகத்துக்கு அழகாக அந்த மூளைலாம் அடித்து வர்ணிப்பாங்க. வர்ணித்த பிறகு அம்மா மேலே அந்த பழம் கீழே உத்தரவு கொடுக்கும். கொடுத்த பிறகு எல்லாரும் காப்பு கட்டிக்கின்னு பால் குடத்தை மேலே வச்சுக்கலாம். மேலே தலையில் வச்சுக்கின்னு அழகாக எடுத்து போய் அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணணும் தான். நேற்று அதுதான் நடந்தது. ரொம்ப சூப்பராக பண்ணி முடிச்சாச்சுன்னாங்க. காப்பு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சடல் போடுறவங்க, தொங்கல் போடுறவங்க, தாள் போடுறவங்க, அலகு குத்துறவங்க, இவங்களுக்கு தான் அந்த காப்புன்றது. மற்றவங்க பால் குடம் எடுக்கிறவங்க அப்படியே டோக்கன் மட்டும் வாங்கிட்டு போயிட்டு அபிஷேகம் பண்ணிடலாம். நான் வந்து அலகு தான் போட போகிறேன். பெரிய அலகு 9 அடியில் போட போகிறேன். அது நான் போன வருஷமும் செஞ்சேன். அது முக்கியமான வேண்டுதல். அது எனக்கு 3 வருஷம் தொடர்ந்து செய்யணும். அதனால் இது 2வது வருஷம். நான் முடிஞ்ச அளவுக்கு அதை நான் வீடியோ எடுத்து போடுறேன். இது வந்து பால் குடம் வீடியோ, ரொம்ப சிம்பிள். அபிஷேகம் பண்ணுறதுலாம் என்னால் எடுக்க முடியல. இதுவே தம்பி வந்து எடுத்து கொடுத்தாங்க கொஞ்சமாக, அதை நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். ஆற்றுல வேறு கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருந்தது. எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சூப்பராக எல்லாரும் எடுத்து வந்து அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு. அம்மாவை நல்லபடியாக பார்த்துட்டு வந்துட்டோம். Thank you.